வணக்கம். வரக்கூடிய டிசம்பர் பதினைந்தாம் தேதி உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சென்னை வர இருக்கிறார். சென்னை வந்து இங்கு தங்கிவிட்டு அதற்கு பின்பு வேலூர் செல்ல இருக்கிறார். வேலூரில் முக்கிய நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய அமித்ஷா அவர்கள் அதே போன்று அஇஅதிமுக பாஜக கூட்டணியில் மேலும் சில கட்சிகளை இணைப்பது குறித்து ஒரு முக்கிய முடிவினை எடுப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு மூன்று முக்கிய விஷயங்களை வைத்து தற்பொழுது அவர் காய் நகர்த்தி வருகிறார். தேமுதிகவை எப்படியாவது கூட்டணிக்குள் கொண்டு வர வேண்டும் அவர் என்று தொடர்ந்து பிரயத்தனப்படுத்தி வருகிறார். முதலில் அஇஅதிமுக கூட்டணியிலிருந்து தேமுதிக விலகுவதாக கூறியது, ராஜ்யசபா இடம் ஒதுக்கவில்லை என்ற ஒரு காரணத்தை கூறி தற்பொழுது அவர்களுக்கு பதினைந்து இடங்கள் வரை ஒதுக்குவதற்கு பாஜக முன்வந்திருக்கிறது. அதே போன்று ஒரு ராஜ்யசபா தொகுதி ஒதுக்குவதற்கும் தற்பொழுது அவர்கள் தயாராக இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே போன்று மற்ற கட்சிகளையும் கூட்டணிக்குள் கொண்டு வருவதற்கான அந்த பேச்சுவார்த்தைகள் தற்பொழுது தொடங்கியிருக்கின்றன. பாமக அன்புமணி தரப்பை தற்பொழுது கூட்டணிக்குள் கொண்டு வர வேண்டும் என்று அவர்கள் தொடர் முயற்சி மேற்கொண்டு வருகிறார்கள். இருபத்தி ஐந்து இடங்கள், அதே போன்று ஒரு ராஜ்யசபா இடம் பாமகவிற்கு அளிக்கப்பட இருக்கிறது. அது மட்டுமல்லாது ஓபிஎஸ் தனி கட்சி தொடங்குவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்பொழுது அவரை தற்பொழுது பேசி சம்மதிக்க வைத்திருக்கின்றனர். ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்களுடன் சென்று டெல்லியில் ஓபிஎஸ் அவர்கள் அமித்ஷா அவர்களை சந்தித்து பேசியிருக்கிறார். தற்பொழுது தனி கட்சி துவங்க வேண்டாம் என்றும் அமைதி காக்குமாறும் தற்பொழுது பாஜக தலைமை கேட்டுக்கொண்டிருக்கிறது. பாஜக பெறக்கூடிய இடங்களிலிருந்து ஓபிஎஸ் அவர்களுக்கு குறிப்பிடப்பட்ட இடங்களை ஒதுக்குவதற்கு தயாராக இருப்பதாகவும் அவர்கள் தரப்பில் சொல்லியிருக்கிறார்கள். அதிமுக பொதுக்குழுவில் ஓபிஎஸ் அவர்கள் இணைப்பு குறித்து இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் பொதுக்குழு கூட்டமானது ஒரு சம்பிரதாய பொதுக்குழுவாக நடந்து முடிந்திருக்கிறது. இந்த நிலையில் ஓபிஎஸ் அவர்களுக்கு இடம் ஒதுக்குவது குறித்தும் அமித்ஷா அவர்கள் முடிவெடுப்பார் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால்தான் தனி கட்சி தொடங்கக்கூடிய அந்த முடிவினை தற்பொழுது அவர் ஒத்தி வைத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே போன்று டிடிவி தினகரன் அவர்களை அண்ணாமலை அவர்கள் வந்து இரண்டு முறை சந்தித்து பேசியிருந்தார். அதே அவரையுமே கூட மீண்டும் கூட்டணிக்குள் கொண்டு வரக்கூடிய அந்த முயற்சிகளை தற்பொழுது அவர்கள் தரப்பில் தொடங்கியிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரன் டிசம்பர் மாதத்தில் தங்களுடைய முடிவை அறிவிப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்பொழுது தொடர்ந்து அமைதி காத்து வருகிறார்கள். விரைவில் அவர்கள் அதிமுக மற்றும் பாஜக கூட்டணியில் இணைவார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இது ஒருபுறம் இருக்க, தமிழக வெற்றிக் கழகம் அவர்கள் கூட்டணி கணக்குகளையும் தற்பொழுது ஆரம்பித்திருக்கிறார்கள். ஒரு சில இஸ்லாமிய இயக்கங்கள், அதே போன்று பாமக உள்ளிட்ட கட்சிகள் சிறு இயக்கங்களையும் உள்ளே கொண்டு வருவதன் மூலம் அந்த சமுதாய வாக்குகளை அவர்கள் அறுவடை செய்ய முடியும் என்றும் எதிர்பார்க்கிறார்கள். அவர்களையும் உள்ளே கொண்டு வருவதற்கான அந்த பணிகள் தொடங்கியிருக்கிறது. ஆனாலுமே கூட குஜராத்தில் பேசிய பேசிய அமித்ஷா அவர்கள் பீகாரை போல வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் மேற்கு வங்கம் மற்றும் தமிழகத்தில் ஆட்சியை பிடிப்போம் என்று உறுதியாக தெரிவித்திருக்கிறார். இதற்கான காய் நகர்த்தல்கள் துவங்கியிருக்கக்கூடிய நிலையில் அமித்ஷா அவர்களுடைய தமிழக வருகை முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. சென்னை வந்து அவர் முக்கிய தலைவர்களை சந்திப்பார் என்றும் இதற்காக ஒரு கெஸ்ட் ஹவுஸ் தயார் செய்யப்பட்டிருக்கிறது. அங்கு இபிஎஸ் அதே போன்று மற்ற மூத்த தலைவர்களை சந்திப்பதற்கான அந்த ஏற்பாடுகள் தற்பொழுது நடைபெற்று வருவதாக சொல்லப்படுகிறது.
வேலூர் செல்லக்கூடிய அமித்ஷா அவர்களுக்கு ஒரு உற்சாக வரவேற்பை தமிழக பாஜக தலைமை அளிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரி மாதத்தில் ஒரு பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்திற்கும் பாஜக ஏற்பாடு செய்திருக்கிறது. இதில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கலந்து கொண்டு அதிமுக பாஜக கூட்டணி தலைவர்களை மேடையில் அறிமுகப்படுத்தி உரையாற்றுவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் தொகுதியில் எத்தனை இடங்களை ஒதுக்குவது என்பது குறித்தும் இந்த அமித்ஷா வருகையின் பொழுது உறுதி செய்யப்படும் என தெரிய வருகிறது. அமித்ஷா ஆடக்கூடிய இந்த ஆட்டம் டிசம்பருக்குள் முடிவுக்கு வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.